ஆளுநர் ஆர் என் ரவி இந்தியாவிற்கு மதச்சார்பின்மை தேவையில்லாதது, மதச்சார்பின்மை ஐரோப்பாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது, எமர்ஜென்சி காலத்தில் அரசியலமைப்பில் திணிக்கப்பட்ட ஒன்று, அது எதற்கு அப்படின்னு கேள்வி எழுப்புகிறார். இந்த நேரத்தில் தொடர்ந்து ஆளுநர் பேசி வரக்கூடிய விவகாரங்கள் இதெல்லாம் சர்ச்சையாகக்கூடிய நேரத்தில் ஆளுநருடைய பேச்சு மீண்டும் விவாதத்தை கிளப்பி இருக்கிறது. மோடி செய்ய விரும்புவதைதான் ஆளுநர் பேசியிருக்கிறார் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி இதற்கு கருத்து கூறுகிறது. அதே நேரத்தில் ஆளுநர் இந்த அரசியலமைப்பின்படிதான பதவியேற்றாரு, அதனால அவர் பதவி நீக்கம் செய்ய வேண்டும் அப்படின்ற கோரிக்கையும் காங்கிரஸ் வலியுறுத்துது. அப்படி பார்த்தா ஜனநாயகம், கூட்டாட்சி எல்லாமே ஐரோப்பிய தத்துவம் தான், ஐரோப்பிய சித்தாந்தம் தான், எல்லாத்தையும் எடுத்துடலாமா அப்படின்னு காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் மத்திய அமைச்சர் திரு ப சிதம்பரம் உள்ளிட்டவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். மதச்சார்பின்மை இந்தியாவுக்கு தேவையில்லையா? விவாதிக்கிறோம் சிறப்பு விருதுகளோடு திரு அருணன் அவர்கள்ட்ட. இது இடைச்சொற்கள் அப்படின்னு ஆளுநர் சொல்றாரு. நம்ம சித்தாந்த ரீதியா தத்துவ ரீதியா முன்பே நம்ம நாடும் மக்களும் அப்படிதான் இருந்தாங்க அப்படின்றப்போ ஒரு வார்த்தை வந்து என்ன பண்ணிட போது, நம்ம அப்படிதான் இருந்தோன்றது இயல்பா இருந்தா ஒரு வார்த்தையை எடுக்கிறதுல என்ன அப்படின்றதுல ஆளுநருக்கு ஒரு மாறுபட்ட கருத்து இருக்கு. ஏன் இன்னைக்கு அந்த வார்த்தை எடுக்கக்கூடாதா?
இல்லை, இந்த மாறுபட்ட கருத்து இருக்கலாம். இல்லை இல்லை மாறுபட்ட கருத்து இருக்கலாம், ஆனால் அது ஆளுநர் சொல்லக்கூடாது.
ம்
காரணம், அரசியல் சாசனத்தில் இப்போ இருக்கிறது செக்யூலருங்கிற வார்த்தை, அதன் மீது கை வச்சு சத்திய பிரமாணம் எடுத்து அதை காப்பாற்றுவேன்னு சொல்லி இவர் வந்திருக்காரு. பாஜக கட்சி சொல்லலாம், நண்பர் ஸ்ரீராம் சொல்லலாம், செக்குலருங்கிற வார்த்தை இடையில வந்ததுயா எடுத்துறியா அப்படின்னு அவங்க சொல்லலாம், அது அவங்களுடைய உரிமை. ஆளுநர் பேசக்கூடாது.
ம்
அப்படின்னா ஜனாதிபதி பேசலாமா? ஐயா செக்குலர், ஆனால் அவங்க யாரு? அரசியல் சாசனத்தை காப்பாற்ற வந்தவங்க, அவங்களுடைய நியமனம்.
இல்ல, ஒரு ஒரு புரிதலுக்காக கேட்கிறேன். அரசியல் அமைப்பின் மேல சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கொண்டு வரக்கூடிய ஆட்சி தான் அரசியலமைப்பினுடைய சில பிரிவுகளையே மாற்றுகிறார்கள். உடன்பாடு இல்லைன்னா பெரும்பான்மை மேல மாற்றுறாங்க. அப்போ அதே மாதிரி தானே கவர்னர் அவருக்கு வந்து இருக்கக்கூடிய உரிமையை சொல்றாரு.
ஏங்க அது மாத்தட்டுங்க, மாத்திர வேலை கவர்னர் அங்க செய்யறது நாடாளுமன்றம் செய்யணுங்க. மாத்துறதுக்கு முன்னாடி இவர் எப்படிங்க பேசலாம்? இப்ப இருக்கிறத காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு வந்தவருங்க. அதற்கு முரணாக அதை க கண்டிச்சு இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சாசனத்துல பதவியை வாங்கி சுகமா உட்காந்துக்கிட்டு அதை கண்டிச்சு பேசினா இவருக்கு அந்த பதவியில் இருப்பதற்கான தகுதியை இழந்து விட்டார், அந்த அருகதையை இழந்து
ம்
இந்து மதத்தை இழிவு பேசுபவர்கள் மட்டும் பதவியில
விட்டார். ஒண்ணு அவர் ராஜினாமா பண்ணணும், இல்லாட்டி
please please please
இருக்கலாமா?
ஜனாதிபதி ஜனாதிபதி அவர்களை வெளிப்ப
இந்து மதத்தை தவறாக பேசுறவங்க மட்டும் பதவியில சுகத்துல
no
வெளியேற்றணும்.
இருக்கலாமா?
no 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 please முடிச்சுங்க அருணன், முடிச்சுங்களேன், குறுக்கிட வேண்டாம் அருணன்.
அவங்களுக்கும் உங்க அறிவுரை போய் சேருமா?
இல்ல இல்ல கார்கே, அவர் ஸ்ரீராம் யாரையும் பேச விட மாட்டாரு.
இல்லை நீங்க பேசுங்க அருணன்.
அவர் பேசும்போதெல்லாம் பொறுமையா இருக்கும். நீங்க அப்புறம் அப்புறமேல் பதில் சொல்லுங்க. நான் சொல்றதுக்கு நீங்க தப்புன்னு நீங்க சொல்லுங்க. ஐயா, அது உங்க உரிமையா? ஏன் இப்படி கடந்து துடிக்கிறீங்க? நான் சொல்லுகிற பாயிண்ட் நியாயமா இல்லையா? வேற எதுவும் நீங்க வைங்க, அதுக்கு நான் பதில் சொல்ல, இல்லாட்டி பதில் சொல்லாம உங்க இது கூட சரியா இருக்கலாம். இந்த கேள்வி நியாயமா இல்லை? மனச்சாட்சி உள்ள ஸ்ரீராம் ஒத்துக்க மாட்டார். மனச்சாட்சி உள்ள இந்த நேயர்களை பார்த்து கேட்கிறேன், இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நேயர்களை பார்த்து, இப்ப எழுபத்தாறுல தான் வந்துச்சு அந்த வார்த்தை. இப்ப உள்ள அரசியல் சாசனத்தின்படி வந்த ஒரு ஆளுநர் அதை எதிர்த்து பேசலாமா? இதாவது ஒரு தார்மீக சட்டபூர்வமான உரிமை இருக்குங்களா? ஒண்ணு. ரெண்டாவது பாயிண்ட், வார்த்தை அப்பதான் வந்துச்சு எழுபத்தாறுல தான், நான் மறுக்கலை.
ஆமா.
முகவுரையில செக்யூலர். ஆனா உள்ளுக்கங்க இருபத்தஞ்சாவது பிரிவு என்னங்க சொல்லுச்சு? இந்த வார்த்தை பிறகு வந்துச்சு, ஆனால் அதனுடைய சாரம் அரசு அனைத்து மதங்களிலிருந்து விலகி நிற்கணும், இதுதான் செக்யூலரிசம்.
ம்
இதற்குரிய அர்த்தம் வந்து உள்ளுக்க இருக்கு. எப்படி இருக்கு? மக்களுக்கு உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப அரசு வந்து ஒரு மதத்தை சார்ந்து நிக்கணும்னு சொல்லல. இருபத்தஞ்சாவது பிரிவு அனைத்து இந்திய குடிமக்களுக்கும் சமமான சுதந்திரம் உண்டு, மனச்சாட்சி சுதந்திரம் உண்டு.
ம்
ஒரு மதத்தை profess and practice and propagate, மூன்று வார்த்தைகள் அதில் போட்டிருக்காங்க. ஒரு மதத்தை முன்மொழிய, கடைபிடிக்க, பரப்ப உரிமை உண்டு. ஆனால் அதே நேரத்தில் அது ஒழுங்குக்கு மீறாம, சுகாதாரத்தை மீறாம, பொது ஒழுங்கை மீறாம, அந்த நிபந்தனைகளுடன். இதனுடைய அர்த்தம் என்னங்க? மதம் வந்து மக்களை இந்த விஷயத்துல, மத விஷயத்துல அரசு மக்களை கட்டுப்படுத்தவில்லை. நீ எந்த மதத்தை வேணாலும் பின்பற்று, எந்த மதத்துக்கும் மாறிக்க, எந்த மதத்தையும் பரப்பிக்க, அது உனக்கு முழு உரிமை கொடுக்க.
இல்ல
இதோடைய அர்த்தம் என்ன? அரசு எந்த ஒரு மதத்தையும் சார்ந்து இல்லை. அப்ப இந்த ஏற்கனவே அது இருந்த காரணத்தினால் அதனுடைய வார்த்தையை அந்த எமர்ஜென்சி காலத்துல இந்திரா காந்தி அம்மா செஞ்சாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த காலத்தில் அவங்க செஞ்ச ஒரே கா நல்ல காரியம் அதுதான். அதை தான் அவங்க மோசங்கிறாங்க.
இல்ல இல்ல சார், அதுல இல்ல சார், அதுதான் சாராம்சம் முன்பே இருந்தது, நடைமுறையும் அவ்வாறே இருந்தது.
இதுதான் வாழ்க்கை.
அந்த ஒரு வார்த்தை வந்தது ஓட் பேங்கை வாங்கி கொடுத்துருச்சு, அது ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்ன்றாங்க. மறுப்பீங்களா நீங்க? சாராம்சம் தான் முன்னாடி இருந்துச்சே சார்.
ஏங்க நீங்க அது மக்கள்கிட்ட சொல்லுங்க. இல்லை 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 இது அதை வந்து பாஜக சொல்லட்டும். அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் நாங்கள் இனிமேல் ஆட்சிக்கு வந்தால் அரசியல் சாசனத்தில் உள்ள செக்யூலருங்கிற வார்த்தையை எடுப்போம் சொல்லி நீ ஓட்டு கேட்டு வாங்க.
ம் ம்
எங்க கவர்னர் எப்படிங்க பேசலாம்? என்னங்க அடிப்படையான விஷயங்க இது.
கேட்போம்
அப்ப ஜனாதிபதியும் பேசுவார் அரசியல் சாசனத்தை புறம். அது இது வந்து எவ்வளவு அபத்தமானது, எந்த வகையான தர்க்க நியாயத்துக்கும் உட்படலை. இதே இதை வேற யாராவது பேசியிருந்தா எவ்வளவு சிக்கலை உருவாக்கும். இப்ப இவர் பேசிட்டு போறாரு.
கேட்போம் கேட்போம்.
சரி கேளுங்க.
திரு அருணன் அவர்கள்ட்ட முன்பும் இது போல குற்றங்கள்லாம் நடந்தது, சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு காங்கிரஸ் ஆட்சியிலையும் பேசினாங்க, சீக்கியர்களுக்கு எதிரான வன்முறை பத்தி எல்லாம் பேசினாங்க. ஆனா அப்போல்லாம் காங்கிரஸ்க்கு எதிராக பேசல, இன்னைக்கு பாஜக வந்ததும் இப்போதான் அதிகமா இருக்க மாதிரி பேசுறீங்களேன்னு கேட்கிறேன்.
இல்லை, இது ஒரு புறம் இருக்க, ஆளுநர் பேசினதை இவங்க எல்லாரும் அந்த செக்யூலருங்கிற வார்த்தைக்கு எதிராகத்தான் அவர் பேசினாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவருடைய பேச்சை நான் இப்போ கேட்டுட்டு வர்றேன். அவர் வந்து முகவுரையில் இருக்கக்கூடிய செக்யூலருங்கிற வார்த்தையை எதிர்த்து பேசல, மாறாக செக்யூலரிசம் என்கிற அந்த கருத்தியலை எதிர்த்து அரசு என்பது மதச்சார்பற்றதாக இருக்க வேண்டும், மக்களுக்கு எந்த ஒரு மதத்தையும் பின்பற்றுகிற, கடைபிடிக்கிற, பரப்புகிற உரிமை வேண்டும் என்கிற அந்த செக்யூலரிசத்தை ஏற்று பேசுறாரு. அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா கார்கே?
இல்ல, முன்பு நம்ம பாரத தேசம் அப்படிதான் இருந்துச்சுன்னு சொல்றாரு.
நான் சரத்து இருபத்தஞ்சு பத்தி சொன்னேன்.
அது அது எ- எ- எதை மையப்படுத்தி சொல்றாரு?
இல்ல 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 அது அது தனி கதை தான். அதுக்கு அதுக்கு வர்றேன். இது பாரத கலாச்சாரத்தில் இல்லாததெல்லாம் சொல்லியிருக்காரு உண்மை. ஆனால் அதுக்கு முன்பு நான் இதை முடிச்சிடுறேன். அதனுடைய அர்த்தம் என்னன்னா, சரத்து இருபத்தஞ்சு அவர் ஒப்புக்கொள்ளலை. ஏன்னா அது எந்த ஒரு மதத்தையும் பின்பற்றுகிற உரிமை இந்திய மக்களுக்கு உண்டு என்பதை அவர் ஏற்றுக்கல. அதை ஏற்றுக்கொண்டு அது செக்யுலரிசம். மாறாக அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்கு என்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குன்னு அவருடைய பேச்சில் சொல்றாரு, தர்மத்தை பின்பற்றாமல் தர்மத்தின் வழிகாட்டல் இல்லாமல் ஒரு அரசு எப்படி இயங்க முடியும்னு கேட்கிறாருங்க. நீங்க அந்த வாக்கியத்துடைய அர்த்தம் என்ன? அப்படி என்றால் இப்ப இங்க நண்பர்கள்லாம் பேசுறாங்களே சனாதன தர்மம்னு, இந்து மதங்கிற வார்த்தையை கூட சொல்லல, தர்மம்ங்கிறாரு. சனாதன தர்மத்தின்படிதான் இந்திய அரசு நடக்க வேண்டும், அப்படி உருவாக வேண்டும் இந்த மதச்சார்பற்ற குடியரசு. ஆனா மக்களுக்கு எந்த ஒரு மதத்தையும் பின்பற்றுகிற உரிமை என்பதை நான் ஏற்கவில்லை. இதுதாங்க அவருடைய பேச்சு. இந்த பேச்சை நம்ம ஏற்க போறோமா? ஏற்றால் என்ன ஆகும்? ஏற்றால் என்ன ஆகும் தெரியுமா? பிற மதத்தவரெல்லாம் இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தப்படுவார்கள் என்பது மட்டுமல்ல, இந்து மதமே பன்மைத்தன்மை வாய்ந்த அதற்குள்ள இந்த சனாதன தர்மத்தை ஏற்காத எத்தனையோ மக்கள் இருக்கா. உதாரணம் சொல்றேன், சனாதன தர்மத்துல இந்த மாதிரி கெடா வெட்டி நைவேத்தியம் பண்றாங்கல்ல கற்பனசாமிக்கு, அதை ஏற்றுக்கொள்ளுதா? அதான் சனாதன தர்மம்.
ஏற்றுக்கொள்ளுது.
ஏற்றுக்கொள்ளுது
அப்புறம் அங்க வந்து அவர் அவங்களுடைய
ஏற்றுக்கொள்ளுது
வர
இருக்கு ஐயா, அப்புறம் நீங்க பதில் சொல்லுங்க ஐயா.
ராமர் அசைவம் சாப்பிட்டவர்,
ஐயா நீங்க ஐயா நான் சொல்றது நீங்க ஒட்டுமொத்தமான அந்த கோட்பாடை. அதே போல சனாதன தர்மம் வந்து அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்பதை ஏற்றுக்கொள்ளுதா? சனாதன தர்மம் சமஸ்கிருதத்துல தான்
ஆ ஏற்றுக்கொள்ளுது. ஆகம விதிப்படி எல்லாம்
சிவாச்சாரியார்
மந்திரம் ஓதணும்னு சொல்லுதா?
இருக்கு. எவ்வளவு வருஷங்க இப்படி எல்லாம் எவ்வளவு வருஷம் இதையே
ஐயா
வரேன் வரேன் முடிச்சிடும் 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 சார்.
சொல்லிட்டு இருக்காங்க. ஆகம விதிகள் ஏங்க இல்லைங்க,
இல்ல இல்ல, அவர் மு- பேசிட்டு வரேன்.
கார்கே கார்கே, இது என்ன பண்பு நம் பொறு.
ப்ளீஸ் Arunan.
நீங்க அப்புறம் பதில் சொல்லுங்க ஐயா, உங்க உரிமையா. நான் ஏன் மதிப்பீடு சொல்றேன்? ஏன்னா சனாதன தர்மம் பத்தி புஸ்தகங்கள்லாம் வந்திருக்கு. இப்ப நான் சொல்றதெல்லாம் இல்லை நாங்க ஏற்றுக்கொண்டிருக்கோம்னு ஒண்ணுமே இல்லை இல்லை.
இதெல்லாம் உங்க ஆட்கள் எழுதுனது.
சரி, அதெல்லாம் எங்க விட்டுருங்க. இப்ப சங்கராச்சாரியார்கள், ஜீயர்கள் இவங்களையெல்லாம் ஒரு மான உங்ககிட்ட விஸ்வ இந்து பரிஷத்து இருக்கு, நான் சவால் விடுறேன், அவங்கள எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இனிமேல் எல்லா ஆகம கோயில்கள் உட்பட எல்லா கோயில்களும் அனைத்து இந்துக்களும் உரிய பயிற்சி பெற்றால் அர்ச்சகராகலாம்.
ஆகம கோயிலில் பண்ண முடியாது.
அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த மொழியில் வந்த வழிபாடு நடத்தலாம், அர்ச்சனை நடத்தலாம். அதே போல இந்த சாதி வேறுபாடு கிடையாது, வருண வேறுபாடு கிடையாது. சங்கர மடத்திலையும் ஜீயர் மடத்திலையும் எந்த ஜாதிக்காரங்களும் மடாதிபதி ஆகலாம். தீர்மானம் போட சொல்லுங்க பாப்போம், சவால் விடுறேன்.
நீங்க
உங்களுக்கு சொல்லலைங்கய்யா, ஏன்னா நீங்க சொல்றீங்க இல்ல இதெல்லாம் இருக்குன்னு, அப்படி வந்து அதை அதிகாரப்பூர்வமா ஆக்க சொல்றேன்.
தமிழ்
நான் என்ன கேட்கிறேன், உங்களை ஆட்டி படைக்கிற ஆர் எஸ் எஸ் ஒரு இந்து பெண் சாதாரண உறுப்பினர் கூட ஆக முடியாத நூறு வருஷம் ஆச்சு.
எங்க எங்க எதுக்குமே பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. உங்க எங்களையே கேள்வி கேட்டுட்டு இருக்காரு.
ஓகே கார்கே அவரே பேசட்டும், கார்கே அவர் யாரையும் பேச விட மாட்டாரு.
இல்ல இல்ல பேசல, நீங்க முடிச்சிருங்க முடிச்சிருங்க.
நானும் சப்ஜெக்ட்ல இருந்து பேசுறேன், நான் சப்ஜெக்டுக்குள்ள இருந்து பேசுறேன். கவர்னருடைய பேச்சுடைய தன்மை என்ன? நீங்க தர்மத்தை பத்தி அவர் பேசுறாரு, நீங்களும் பேசுறீங்க. உங்க தர்ம விவகாரத்தை இப்படி செட்டில் பண்ணுங்க, ஏன்னா அங்க தர்ம தலைவர்கள் இருக்காங்க அப்படின்னு நான் சொல்றேன்.
சரி கேட்போம், அதையே கேட்டுறேன் கேட்டுறேன்.
உடனே அவர் கட்சிக்குள்ள வர்றாரு. ஏன் கட்சிக்குள்ள வந்தா நான் உங்க ஆர்எஸ்எஸ்ல கேட்பேன், உறுப்பினரே ஆக முடியாது ஒரு பெண்ணு. இந்த லட்சணத்துல நூறு வருஷமா உங்களுடைய கண்ட்ரோலிங் பாடி இருக்குது, நீங்க எங்களை பார்த்து கேள்வி கேட்கலாமா?
சரி கேட்போம் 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 ப்ரொஃபசர், கேட்போம் கேட்போம்.
எங்க கட்சியுடைய வரலாறு இதை பத்தி பேசுறேன், நான் அதுக்குள்ள கூட போகல.
அருணன் இறுதி கருத்து. திரு அருணன்
இல்ல, அதாவது அதாவது கவர்னருடைய பேச்சை பத்தி பேசுற டாபிக்கு, அதை தவிர மிச்சம் எல்லாம் பேசுறாங்க. இப்ப பாருங்க, இங்க கூட சுட்டு சுட்டி காண்பிச்சாங்க பங்களாதேஷ் நிலைமை. உண்மையிலே எங்களுடைய கட்சி உடனடியாக அதை கண்டித்தது. எந்த நாட்டிலும் சிறுபான்மை மதத்தவர் அல்லது மொழி சிறுபான்மையோர் ஒடுக்குமுறைக்கு ஆளானால் அதை கண்டிக்க வேண்டும்.
சுருக்கமா சுருக்கமா ப்ரொஃபசர்,
இன்னும் சொல்ல போனால் அதை எதிர்த்து நாம் வந்து இயக்கமே நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பார்வை. இப்போ நான் கேட்குறேன், பங்களாதேஷோ பாகிஸ்தான்லேயோ இத்தகைய நிலைமை ஏன் உருவாகுது? காரணம், அங்கே செக்யூலரிசம் இல்லை. அது அங்கே வந்து இந்த பெரும்பான்மையாக ஒரு மதம் இருக்கு, அந்த மதம் தான் அரசு ஆதரிக்கணும், வளர்க்கணும். அதே போல தான் இலங்கையிலையும் பௌத்த மதம் தான். ஆக இங்கேயெல்லாம் சிறுபான்மை மதத்தவருக்கு சிக்கல் வர்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த செக்யூலரிசம் என்கிற மதச்சார்பற்ற குடியரசு என்கிற அந்த கருத்தியலும் நடப்பும் இல்லாதது.
நாற்பத்தேழு டு எழுபத்தாறு என்ன ஆச்சு? இல்ல இல்ல அதுக்கு பதில்
ஐயா கார்கே, இதை பாருங்க, இப்ப நான் பொறுமையா கேட்கிறேன். இதெல்லாம் இதான் என்ன, நான் அடிப்படையான விஷயம் தயவு செய்து புரிந்து கொள்ளணும். இவங்க கிடக்குறாங்க, இந்த நேயர்களை பார்த்து நான் கேட்கிறேன், மதச்சார்பு அரசு என இருக்குமேயானால் அங்கே இந்துக்களுக்கு
சுருக்கமா.
கார்கே, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கணும்
பாதிப்பு, அங்கே பாதுகாப்பு இல்லை என்பதை நம்ம பார்க்கிறோம். அதே போல இந்தியாவில் சிறுபான்மை மதத்தவருக்கு வரும்.
கார்கே.
எப்ப இந்த செக்யூலரிசத்தை காலி பண்ணா.
சரி ஓகே.